அண்ணா, ஒரு இளநீண்ணா.
தண்ணியா வழிக்காமா?
தண்ணி இருக்கிறதா வெட்டுங்க. தண்ணி இருக்குமா?
இருக்குமா?
கேரண்டியா இருக்குமா?
அட இருக்குமா.
इस देश को ये मेरा गारंटी।
அங்க விட்டுருங்க, இங்க கேளுங்க.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இந்திய வரலாறு சந்திக்காத அளவிற்கு மிகப்பெரிய ஊழலை செய்திருக்கக்கூடிய modi யும் பாஜகவும் இன்றைக்கு பல்லிழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது கூட சரி, இவர்கள் இப்படிப்பட்டவர்கள் தான் என்பது நமக்கு தெரியும். ஆனால் கேடுகட்ட செயலை modi யும் பாஜகவும் செய்யுமா என்றால் அதற்கு இதோ ஒரு ஆதாரம் கிடைத்திருக்கிறது. அதாவது குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலித் விவசாயியை
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். இந்திய வரலாறு சந்திக்காத அளவிற்கு மிகப்பெரிய ஊழலை செய்திருக்கக்கூடிய modi யும் பாஜகவும் இன்றைக்கு பல்லிழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது கூட சரி, இவர்கள் இப்படிப்பட்டவர்கள் தான் என்பது நமக்கு தெரியும். ஆனால் கேடுகட்ட செயலை modi யும் பாஜகவும் செய்யுமா என்றால் அதற்கு இதோ ஒரு ஆதாரம் கிடைத்திருக்கிறது. அதாவது குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலித் விவசாயியை தேர்தல் பத்திரம் மூலமாக 11 கோடி ரூபாய் ஏமாற்றி இருக்கிறார் modi யும் பாஜகவும். அதாவது நீங்க பாத்தீங்க அப்படின்னா 10 கோடி ரூபாய் ஏமாத்தி அதை தேர்தல் பத்திரமாக மாற்றி modi யினுடைய அக்கவுண்ட்ல கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள் பணத்தை என்று த குவிண்ட் என்று சொல்லக்கூடிய ஊடகம் நேற்றைய தினம் ஒரு மிக முக்கியமான ஆதாரத்தை வெளியிட்டிருக்கிறது. அதுவும் எப்படின்னு பாத்தீங்கன்னா, modi யினுடைய உற்ற நண்பரான அதானியினுடைய கம்பெனியை பயன்படுத்தித்தான் இந்த பணத்தை மோசடி செய்திருக்கிறார்கள், ஊழல் செய்திருக்கிறார்கள். இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த தலித் விவசாயிட்ட போயிட்டு இந்த எலக்ட்ரால் பாண்டுன்னு ஒண்ணு இருக்கு, எஸ்பிஐ எலக்ட்ரால் பாண்டுன்னு ஒண்ணு இருக்கு, அதுல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா சில வருடங்கள்ல 2 வருடங்கள்லயே அது இரட்டிப்பா உங்களுக்கு திரும்ப வரும் அப்படின்னு சொல்லித்தான் அவரை ஏமாற்றி இருக்கிறாங்க. அப்படிதான் அந்த தலித் விவசாயி ஏமாந்திருக்கிறாங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஏறத்தாழ 11 கோடி ரூபாய் அவர்கிட்ட இருந்து பிடுங்கி இருக்கிறாங்க இந்த தேர்தல் பத்திரம் மூலமாக. அதுல 10 கோடி ரூபாய் modi க்கு, 1 கோடி ரூபாய் ஏக்நாத் ஷிண்டேனுடைய சிவசேனாவுடைய கட்சிக்கு.
அதாவது நீங்க பாத்தீங்கன்னா குஜராத்தினுடைய கட்ச் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அஞ்சார் என்று சொல்லக்கூடிய கிராமத்தில் இருக்கக்கூடிய நபர்தான் சவுகாரா மன்பார். இந்த சவுகாரா மன்பார் என்பவர் வந்துட்டு ஒரு தலித் விவசாயி, ஏராளமான நிலங்கள் வைத்திருக்கிறார். சரியா? இவருடைய நிலம் தொடர்பாக அங்கு ஏற்கனவே பல்வேறு சிக்கல்கள் போயிட்டு இருக்கு. அதாவது ஏறத்தாழ இவர்கிட்ட 43,000 ஸ்கொயர் ஃபீட் நிலம் இருக்கிறது. இது அதானி ஆட்டையை போடுறதுக்காக இது பேரம் பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஏறத்தாழ பல கோடி ரூபாய் போகக்கூடியது கடைசியில 16 கோடி ரூபாவுக்கு அதை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருக்கிறாங்க. கேட்டுட்டு இருக்கும்போது கடைசியில அவங்க கொடுக்கல. கடைசியில இந்த விவசாயினுடைய வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் கொடுத்த பிரஷருடைய காரணமாக அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா 16 கோடி ரூபாவுக்கு அந்த 43,000 ஸ்கொயர் ஃபீட் நிலத்தை வந்து வித்திருக்கிறார். சரி, வித்தாச்சு, அதோட விட்டுருவானுங்களா? அதுக்கப்புறம் நடந்ததுதான் என்ன அப்படின்னா, இந்த அதானியினுடைய கம்பெனியை சார்ந்த ஒரு செக்ரட்டரி ஒருத்தர், அவரு அந்த உள்ளூர் பாஜக கார ஒருத்தர், இவனுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இவரை போய் 4 வாட்டி சந்திச்சிருக்காங்க. 4 வாட்டி எதுக்கு சந்திச்சிருக்கானுங்க? பிரெயின் வாஷ் பண்றது. போயிட்டு என்னன்னா, உங்க கையில பணம் இருந்தா அது எப்படிங்க, அதை நீங்க இந்த மாதிரி ஒண்ணு இருக்கு, எஸ்பிஐல எலக்ட்ரால் பாண்ட் தேர்தல் பத்திரம்னு ஒண்ணு இருக்கு, அதுல நீங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க. நீங்க நிலத்துல இன்வெஸ்ட் பண்ணா கூட ரொம்ப நாளைக்கு பிறகுதான் அது வந்து பெருகி உங்களுக்கு நிறைய பணமா கிடைக்கும். ஆனா இது வந்து குறுகிய நேரத்திலேயே உங்களுக்கு பெரிய பணம் கிடைக்கும். அதனால நீங்க இந்த எலக்ட்ரால் பாண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி 4 முறை அவருடைய வீட்டிற்கு சென்று அவரை மூளை செலவை செய்திருக்கிறார். இறுதியில் இந்த நிலத்தை விற்ற பணத்துல 11 கோடி ரூபாயை தேர்தல் பத்திரம் மூலமாக, அதாவது எஸ்பிஐனுடைய தேர்தல் பத்திரம் மூலமாக அவர் கொடுத்திருக்கிறார். இப்போ என்னாச்சு அப்படின்னு தெரியும், தேர்தல் பத்திரத்தினுடைய நிலைமை என்னாச்சு அப்படிங்கிறது தெரியும். தேர்தல் பத்திரம் செல்லாது அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொல்லிடுச்சு. நான் மீண்டும் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, மோடியினுடைய சொந்த மாநிலம் இல்லையா, மோடியினுடைய சொந்த மாநிலத்தை சார்ந்த ஒரு தலித் விவசாயியை இவ்வளவு பகிரங்கமாக ஏமாற்றி மோசடி செய்திருக்கிறார் modi. இதுதான் மோடியினுடைய குஜராத் மாடல் இல்லையா? நான் என்ன சொல்றேன்னா, இப்போ தேர்தல் பத்திரம் மூலமாக வந்திருக்கக்கூடிய செய்திகளை பார்க்கும்போது modi யார்கிட்ட இருந்தெல்லாம் பணம் வாங்கியிருக்கிறார் அப்படின்னா முழுக்க முழுக்க கிரிமினல்கள்ட்ட இருந்து இல்லையா? modi பணம் வாங்கினது எல்லாமே மிகப்பெரிய குற்ற பின்னணி உள்ளவர்கள் இல்லையா? அவர்களிடமிருந்துதான் modi பணத்தை வாங்கியிருக்கிறார். அப்ப அப்படிப்பட்ட ஒரு விஷயம் ஒரு சைட்ல போயிட்டு இருக்கு. இப்ப என்னன்னு பார்த்தா, இந்த மாதிரி அப்பாவி மக்களையும் ஏமாற்றி modi காசை பிடுங்கி இருக்கிறார் அதானிக்காக. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, அப்ப நம்ம என்ன சொல்லணும், நம்ம ஊர்ல சொல்லுவாங்க கூட்டு களவாணிங்கன்னு சொல்லுவாங்க. இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளவு பெரிய பித்தலாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஒரு மனசாட்சி வேண்டாமாங்க? இன்னொன்னு சொல்றேன், இந்த மாதிரி கொள்ளையடித்த பணம் தான் நீங்க பாத்தீங்கன்னா இங்க தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்ல 4 கோடி ரூபாய் பிடிக்கப்படுகிறது. இன்னும் 400 கோடி ரூபாய் பிடிக்கப்பட வேண்டியது இருக்குன்னு சொல்றது. இந்தியா முழுவதும் இப்படிப்பட்ட ஏழை மக்களுடைய பணத்தை, அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேமித்த பணத்தை தேர்தல் பத்திரமாக கொள்ளையடித்திருக்கக்கூடிய பாஜக கும்பல் தான் இப்ப என்னன்னா தேர்தல் நேரத்துல மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய கொள்ளை என்பதை பாருங்கள். இது சாதாரண விஷயமா? இப்ப வெளியே தெரிஞ்சிருக்கிறது 1 2, இன்னும் நாள் போக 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 இனி எவ்வளவு விஷயங்கள் வரும் தெரியும்னே தெரியல நமக்கு. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா இது தொடர்பாக சந்திரசூட் தலைமையிலான நீதிபதிகள் ஒரு உத்தரவு பிறப்பித்த போது, இது செல்லாத பிறப்பித்த போது, இதனுடைய தகவல்கள் உடனடியாக தேர்தல் ஆணையத்தினுடைய முகப்பு பக்கத்துல கொண்டு வரணும்னு சொல்லும் போது modi அந்த அளவுக்கு பயப்பட்டார். ஏன் பயப்படுவதற்கு என்ன காரணம்? முழுக்க கொள்ளை நடத்தி இருக்கிறாங்க, முழுக்க ஊழல் நடத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுது. அது கூடுதலாக தெரிஞ்சா ஏற்கனவே 2 லட்சம்னு சொல்றாங்க, அது கூட கிடைக்காம போகுமோ அப்படிங்கிற பதட்டம், பயம்தான். ஆனாலும் மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் மிக துணிச்சலாக இந்த விஷயத்துல களமிறங்கி இன்றைக்கு இதையெல்லாம் அம்பலப்படுத்தி இருக்கிறார்கள். இப்ப தெரிந்த ஊழல்களுங்கிறது இது. இப்ப நமக்கு கர்நாடகா எடுத்தா அண்ணா இங்க என்ன சொல்றாங்க, 30% கவர்மெண்ட்னு சொல்றாங்க. மத்திய பிரதேசத்துல என்ன சொல்றாங்க, 40% ஊழல் கவர்மெண்ட்னு சொல்றாங்க இல்லையா? பேசியம் கிரைபியம் அப்படிங்கிற விளம்பரம் எல்லாம் நீங்க ரொம்ப பிரபலமாக மக்கள் மத்தியில போனதெல்லாம் பாத்தீங்க. அப்போ வெளியே தெரிஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது modi யினுடைய 10 வருடத்தில் modi யின் ஊழல் வெளியே தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு இமயமலையினுடைய ஒரு சிறு பகுதி தான். இனி தெரிய வேண்டியது எவ்வளவோ இருக்கு. இப்ப இதுவே இவ்வளவு பெரிய கோடிகள், இவ்வளவு 100 கோடிகள் அப்படின்னா தெரியாததெல்லாம் எவ்வளவு இருக்குங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்க. அப்போ ஊழல் நடத்துறதுக்காகவே கட்சி நடத்தி கொண்டிருப்பவர்கள், ஊழலுக்காகவே கட்சியை வளர்த்து கொண்டிருப்பவர்கள், ஊழல்வாதிகளுடைய புகலிடமாக கட்சியை மாற்றிக் கொண்டிருப்பவர்கள் தான் இந்த பாஜக கட்சியை சார்ந்தவர்கள் என்பது நிரூபணமாகி இருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.